காலைதோறும் புதியவை. கிறிஸ்துவின் உண்மை சீடர்கள். ஆகஸ்ட் 8. அந்தப்படி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு. எபேசியர் 4:22. குற்றங்களை மறக்க வேண்டியதும் மன்னிக்க வேண்டியதும் கிறிஸ்தவனிடம் காணப்பட வேண்டிய முக்கியமான குணங்களில் ஒன்று. ஒருவேளை சிலர் நம்மை காரணமின்றி துன்புறுத்தலாம். அவர்களை கிறிஸ்து நம்மை மன்னித்தது போல மன்னிக்க வேண்டியது அவசியம். இது நாம் கிறிஸ்துவின் உண்மை சீடர்கள் என்பதை உலகத்திற்கு அறிவிக்கும். இங்கிலாந்து நாடு உலக பெரும் நாடாக ஆட்சி நடத்தி வந்த காலத்தில் கேப்டன் கொனோலி என்பவர் அரசாங்க வேலையாக ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு அனுப்பப்பட்டார். ஆனால் அவர் திரும்பி வரவே இல்லை. அவருக்கு என்னவாயிற்று என்று யாருக்குமே தெரியாமல் போயிற்று. சுமார் 19 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் உபயோகித்து வந்த டைரி ஒரு ரஷ்ய நாட்டு மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் ஆப்கான் நாட்டு தீவிரவாதிகள் அவரை கைது செய்து துன்புறுத்தி குளிர்காலத்தில் அவருடைய உடைகளை களைந்து கைகளை கட்டி வைத்து, நீ இஸ்லாம் மதத்துக்கு மாறினால் உன்னை விடுதலை செய்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு கொனோலி மறுப்பு தெரிவிக்க அவரை சிறை சேதம் செய்தனர் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த டைரி கேப்டன் கொனோலி குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. குடும்பம் மிகுந்த வேதனைக்குள்ளாயினர். சில காலம் சென்ற பின்பு ஆப்கான் நாட்டு மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை செயலில் காட்ட தீர்மானித்து ஆப்கானிஸ்தானின் பழங்குடிகள் வாழும் இடத்தில் ஒரு மருத்துவமனை கட்டுவதற்கு உதவி செய்தார்கள். இந்த மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வருகிற யாவரும் இந்த குடும்பத்தினர் செய்திருப்பதை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். எந்தவித தவறும் செய்யாத ஒரு மனிதனை நம் ஜனங்கள் கொலை செய்தார்கள். அவரின் குடும்பத்தினர் நமக்கு உதவி செய்கிறார்களே, இது எப்படி என்று கேட்பவர்களுக்கு இந்த மருத்துவமனையில் உள்ளவர்கள் கொடுக்கும் செய்தி இதுதான்: கிறிஸ்துவின் குணம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். மத்தேயு 5:44. தவறு செய்தவர்களை மன்னித்து அவர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்பதே ஆகும். பிரியமானவர்களே, உங்களுக்கு துரோகம் செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். கிறிஸ்துவும் தம்முடைய எதிரிகளை மன்னித்தார். ஜெபம். பிதாவே, எங்கள் எதிரிகளை நேசிக்க கற்றுத்தாரும். ஆமேன்.